கௌதாரிகளின் வாழ்வியல் தற்காப்பு உத்திகள். இந்த பறவைகள் வீரனுக்கே விபூதியை அடிச்சிருமாம். என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தெற்காசிய பகுதிகளில் பரவலாக காணப்படக்கூடிய இந்த காடை வகை இனத்தை சேர்ந்த ஒரு பறவை இனங்கள் தான் இந்த கௌதாரிகள். இந்த கௌதாரிகள் பெரும்பாலும் புதர்கள், புல்வெளிகள், வயல்வெளிகள் போன்ற பகுதிகளில் தங்களின் வாழ்விடங்களை அமைத்து கொள்கிறதா. கௌதாரிகள் முட்டை போட்டு குஞ்சுகளை வந்து பொறிக்கிறதா. முட்டையிடுவதற்கு தகுந்த மறைவான புதர் பகுதிகளிலேயே விரும்பும். சாம்பல் நிற கௌதாரி, சதுப்பு நில கௌதாரி, வண்ண கௌதாரி, கருப்பு கௌதாரி போன்று 4 வகை இனங்கள் தான் பரவலாக காணப்படுகிறது. இதில் இந்தியா முழுவதும் காணப்படக்கூடிய இனம் என்றால் அது வந்து சாம்பல் நிற கௌதாரி தான். இந்த வகை பறவைகள் பார்த்தீங்கன்னா எதிரிகளிடமிருந்து தற்காத்து கொள்ள பல உத்திகளை வந்து திறம்பட கையாளுகிறதா. கௌதாரிகளின் வாழ்வியல் தற்காப்பு உத்திகளை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எதிரிகளிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கௌதாரிகள் புதர்கள் அல்லது சருகுகளை மறைந்து கொள்ளுமாம். இதன் நிறம் வந்து சாம்பல் நிறம் என்றதால புதர்ல ஒளிந்து கொள்றதால அவ்வளவாக அடையாளம் காண்பது சுலபமான ஒரு காரியம் அல்ல. எதிரி வெகு விரைவில் வந்து இருப்பதை வந்து உணர்ந்தால் கௌதாரிகள் ஓடவோ பறக்கவோ செய்யாது. அப்படியே தரையோடு ஒட்டி கழுத்தை வந்து சுருக்கி கொண்டும், அதாவது கற்சிலை போல வந்து அமர்ந்து விடுமாம். அவற்றின் உடல் நிறம் காய்ந்த புற்களுடன் வந்து ஒத்து போறதால தான் வேட்டை விலங்குகள் அவற்றை வந்து கடந்து சென்றாலும் கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கௌதாரிகள் மற்ற பறவைகளை காட்டிலும் மிக சிறப்பாக வேகமாக ஓடுமாம். எதிரிகள் துரத்தும் பட்சத்தில் இவைகள் நேராக ஓடாமல் குறுக்கும் நெடுக்குமாக வந்து வளைந்து ஓடும். அப்படி ஒரு கட்டத்தில் வந்து முடியலைன்னு சொன்னா தான் அது என்ன செய்யும்னா புதர்லேயோ அல்லது காய்ந்த சருகுகளுக்குள்ளேயோ வந்து சென்று அமைதியாக ஒளிந்து கொள்ளுமாம். இதனால் சுலபமாக வேட்டை விலங்குகளிடமிருந்து தப்பிச்சு கொள்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா எதிரி வந்து மிக அருகில வந்து விட போகிறது என்று தெரிந்த உடனேயே ஒட்டி கொண்டிருந்த அந்த கௌதாரி திடீரென்று செங்குத்தாக மேலே பறக்க தொடங்கும். இதனால் துரத்தி வந்த வேட்டை விலங்கு குழம்பிவிடும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கௌதாரிகள் கோழிகளை போலவே நடக்கவே விரும்பும். அதையும் மீறி இது போன்ற இக்கட்டான சூழ்நிலை வரும்போது மட்டும்தான் இவைகள் வந்து பறக்க ஆரம்பிக்கிறதா. இரவு நேரங்களில் வந்து பூனை, நரி போன்ற விலங்குகளிடமிருந்து தப்பிக்க இவை பார்த்தீங்கன்னா அடர்த்தியான முள் செடிகள் அல்லது சிறிய மரங்களின் கிளைகளை வந்து குழுவாக தங்குமாம். கௌதாரிகள் பெரும்பாலும் இரவு நேரங்களில் வந்து மரக்கிளைகளையே வந்து அமரும்னு சொல்லப்படுகிறது. கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கௌதாரி ஆபத்தை உணர்ந்தாலே அது ஒரு குறிப்பிட்ட ஒலியை வந்து கீ கீ அப்படின்னு சொல்லி எழுப்பும். இதை கேட்ட உடனே மற்ற அனைத்து கௌதாரிகளும் விழிப்புடன் ஓடி ஒளிந்து கொள்ளுமாம். சில நேரங்களில் மற்ற பறவைகளின் எச்சரிக்கை ஒலிகளை கேட்டும் இவைகள் வந்து சுதாரிச்சு கொண்டு ஒளிந்து கொள்ளுமாம். அது மட்டும் இல்லாமல் எதிரியின் மனநிலையை வந்து குழப்புதல்னு சொன்னால் தனது குஞ்சுகளுக்கு ஆபத்து ஏற்படும் நேரத்தில் தான் கௌதாரி தனது இறக்கையை வந்து உடைந்தது போல வந்து எதிரிகள் முன்பு வந்து தத்தி தத்தி நடக்குமாம். இதை கண்ட எதிரி கௌதாரியை வந்து துரத்த ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் கௌதாரி வேகமாக ஓடி ஒளிந்தோ அல்லது பறந்தோ சென்றுவிடும். பிறகு எல்லா குஞ்சுகளையும் வந்து கூச்சலிட்டு கூப்பிடும்னு சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கௌதாரிகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.